பனு இஸ்ராயல் சமூகத்துல வந்த நபிமார்கள் வரிசையில இறுதியாக வந்தவர்கள் தான் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள். அல் குர்ஆன்ல குறிப்பிட்ட 25 நபிமார்கள்ல நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒன்று. ஈசா நபி அவர்களை பனி இஸ்ராயல் மக்களுக்கு நல்வழிப்படுத்த அல்லாஹ் அனுப்பினான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள். உலகத்துல தலை சிறந்த 4 பெண்கள்ல மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒன்று. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தையின் பெயர் இம்ரான் ஆகும். அப்பொழுது இம்ரான் அவர்கள் தற்போதைய பனு இஸ்ராயல் மக்களுக்கு தலைவராக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் இறை தூதர் கிடையாது. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயாரிடமிருந்து தொடங்குது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் இறைவனிடம் வேண்டுறாங்க. அதாவது அவங்க அல்லாஹ் கிட்ட சொல்றது என்னன்னா, எனக்கு பிறக்க போற குழந்தைய நான் உனக்காக அர்ப்பணிக்கிறேன்னு சொல்றாங்க. அதாவது அவர்கள் தன் குழந்தை நபிமாராக பிறக்க வேண்டும்னு விரும்புறாங்க. இம்ரான் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கும் முன்பே அவங்க இறந்துடுறாங்க. பின் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் அது ஒரு ஆண் குழந்தைன்னு நினைச்சாங்க. அது ஒரு ஆண் குழந்தைன்னு நினைச்சுதான் இறைவன் கிட்ட அதை அர்ப்பணிக்கிறேன்னு வேண்டிக்கிட்டாங்க. ஆனா அது பெண் குழந்தையாக பிறக்கும்னு அவங்களுக்கு தெரியாது. மற்ற பெண்களைப் போல சாதாரண பெண்ணா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்க போறதில்லைன்னு அல்லாஹ்வே நன்கறிந்தவன். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறு வயதுல நபி ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாதுகாப்புல இருந்தாங்க. ஜக்ரியா நபி அவர்கள் தன் குழந்தையையும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நன்றாக பார்த்துக்கிட்டாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயாரின் பிரார்த்தனையை அல்லாஹ் நிறைவேற்றத் தொடங்கினான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது வாலிப வயது அடையும் போது அவங்க கிட்ட அல்லாஹ் மலக்குகளை அனுப்புறான். அப்பொழுது மலக்குகள் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித ரூபத்துல தோன்றாங்க. மலக்குகள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட சொல்றாங்க, மரியமே, உனக்கு ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது என்று அல்லாஹ் கூறினான். அந்த குழந்தையோட பேரு ஈசா என்பதாகும். அந்த குழந்தை இந்த உலகிலும் மறு உலகிலும் மிகவும் கண்ணியமாக இருக்கும் என்றும் சொல்றாங்க. மேலும் அந்த குழந்தை சிறந்த பேச்சு திறனையும் எல்லாவித ஆற்றல் மிக்க சிறப்பு வீரனாக இருப்பான் என்றும் சொல்றாங்க. எந்த ஒரு ஆணும் தீண்டாத நிலையிலே இது எப்படி சாத்தியம்னு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறாங்க. அதற்கு மலக்குகள் பதிலளிக்கிறாங்க. அல்லாஹ் தன் நாடியதை படைக்கின்றான். அவன் ஒரு காரியத்தை தீர்மானித்தால் ஆகுக என்று கூறினால் உடனே அது ஆகிவிடும் என்றும் சொல்றாங்க. இதை அறிந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஊரை விட்டு சிறிது தூரம் செல்றாங்க. பின் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறாங்க. இவ்வாறு ஆகிவிட்டதே என்ற வேதனையில் இருந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூச்சலிட்டு அழுகுறாங்க. பின்னர் அங்கு ஒரு சத்தம் அவங்களுக்கு கேக்குது. இந்த பேரிச்ச மரத்தின் கிளைகளை பிடித்து உம் அருகில் இழுக்கவும், அது பேரிச்ச பழங்கள் கொட்டும். அந்த பேரிச்ச பழங்களை சாப்பிட்டு இழந்த உன்னோட வலிமையை மீட்டுக்கொள் என்றும் சொல்றாங்க. இவ்வாறு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பேரிச்ச பழத்தை உட்கொள்றாங்க. பின்னர் சிறிது ஆறுதல் அடையறாங்க. பின்னர் அவர்கள் சொந்த ஊருக்கே சென்று விடலாம்னு நினைக்கிறாங்க. அல்லாஹ் நாடியதால மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த ஒரு ஆணும் தீண்டாத நிலையில நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுக்கிறாங்க. தனது குழந்தையை எடுத்துக்கிட்டு அவங்க சொந்த ஊருக்கு செல்றாங்க. அந்த ஊரு மக்கள் இந்த விஷயத்தை ஏற்க மறுக்கிறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த ஊரு மக்கள் அவதூறு பேச்சுகளால தாக்குறாங்க. இதற்கான பதில மரியம் அலைஹிஸ்ஸலாம் தனது மகன் கிட்டே கேட்டுக்கோங்கன்னு சொல்றாங்க. தொட்டில்ல இருக்கிற குழந்தை எப்படி பேசும்னு மக்கள் கேட்கறாங்க. அப்பதான் குழந்தையா இருக்கிற ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேச தொடங்குறாங்க. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, நிச்சயமாக நான் அல்லாஹ்வுடைய அடியானாக இருக்கின்றேன். இன்னும் என்னை இறை தூதராக ஆக்கியிருக்கின்றான். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் தொழுகையை நிலைநிறுத்தி ஜக்காத்துகளை கொடுக்கிறவனா இருக்கேன். நான் என் தாய்க்கு வாழ்நாள் முழுவதும் பணிவிடை செய்ய கடமைப்பட்டிருக்கேன். இன்னும் பிறப்பு முதல் இறப்பு வரை நான் உயிர் பெற்று எழும் நாளில் என் மீது சாந்தி நிலவட்டும் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க. பிறந்து சில மணி நேரங்களிலேயே பேசக்கூடிய குழந்தையா நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தாங்க. சிறிய வயதில் இருந்தே நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் துணிச்சல் மிக்கவராயிருந்தாங்க. அங்க இருக்கிற மக்களை அல்லாஹ்வோட பாதையில இழுத்து செல்வதே அவர்களுக்கு வேலையா இருந்தது. யூதர்களை பார்த்து பயம் அறியாதவர்களா நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தாங்க.
நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்தில் அல்லாஹ் ஏற்படுத்திய சட்டம் தான் சப்பத் சட்டம். அந்த சட்டத்தை கடினமாக்குனாங்க யூதர்கள். அந்த சட்டம் என்னன்னா, வெள்ளிக்கிழமை சூரியன் மறைந்ததுல இருந்து சனிக்கிழமை சூரியன் மறையும் வரை அல்லாஹ்வை வழிபடுவது தான் அந்த சட்டம். இந்த காலகட்டத்தில் யூதர்கள் நோயுற்றவர்களையும் மருத்துவரை பார்க்க அனுமதிக்கல, மிகவும் மோசமாக நடந்து கொண்டாங்க. ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனைவரும் ஒரே காலகட்டத்தில் தான் வாழ்ந்தார்கள். ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ஒருவனை பின்பற்றுங்கள் என்று போதித்தார்கள். இதை பனி இஸ்ராயல் மக்கள் கேட்க தவறிட்டாங்க. இந்த இரு நபிமார்களுக்கு எதிர்ப்பா அங்கிருந்த கொடிய அரசன் ஒருத்தன் நபி ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் இருவரையும் அவன் கொன்று விட்டான். ஜக்ரியா நபி மற்றும் யஹ்யா நபி அவர்கள் இருவரும் இறந்த பிறகு ஈசா நபி அவர்களை பனி இஸ்ராயல் மக்களுக்கு நல்வழிப்படுத்த அல்லாஹ் அனுப்பினான். ஈசா நபி அவர்களுக்கு அல்லாஹ் புது வேதத்தை அனுப்பினான். அதன் பெயர்தான் இஞ்சில். ஈசா நபி அவர்கள் அங்குள்ள மக்கள் கிட்ட தனது நபித்துவத்தை பற்றியும் அல்லாவை பற்றியும் சொல்றாங்க. அதை அங்குள்ள மக்கள் மறுக்கிறாங்க. ஆனா ஒரு சில மக்கள் மட்டும் அதை ஏற்கிறாங்க. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உதவியாளராகவும் அவர்கள் செயல்படுறாங்க. அந்த உதவியாளர்களை அல்லாஹ் அல் குர்ஆன்ல ஹவாரியூன்கள் என்று அழைத்தான். ஹவாரியூன்கள் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சஹாபாக்களைப் போல் நடந்து கொண்டாங்க. அல்லாஹ் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல அற்புதங்களை வழங்கினான். மக்களை நல்வழிப்படுத்த நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அற்புதங்களை பயன்படுத்தினார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த 6 அற்புதங்கள். 1, பிறந்த குழந்தையா இருக்கும் போதே அவர்கள் பேசினாங்க. 2, ஈசா நபி அவர்கள் களிமண்ணால பறவையை செஞ்சாங்க. அதை அல்லாஹ்வோட உதவியால உயிர்ப்பிச்சாங்க. 3, பிறவி குருடர்களுக்கு கண் பார்வை கொடுத்தாங்க. 4, வெண் குஷ்டக்காரர்களுக்கு குஷ்டங்களை நீக்கினார்கள். 5, இறந்தவங்களை அல்லாஹ்வோட உதவியால உயிர்ப்பிச்சாங்க. 6, வீட்டுல உணவு செய்திருந்தா அதை பார்க்காமலே அது என்ன உணவு அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இறை போதனை கேட்ட மக்கள் ஈசா நபியின் பக்கம் திரும்புறாங்க. இதை இப்படியே விட்டு வைத்தா சரி வராதுன்னு தெரிந்த யூதர்கள் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்ய திட்டம் தீட்டுறாங்க. அவங்க ரோமானிய ஆளுநரை சந்திக்கிறாங்க. ஈசா நபி அவர்கள் மக்களை அவர் பக்கம் திருப்பி விட்டார்கள். இதை இப்படியே விட்டு வச்சா ரோமானியர்களுக்கும் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ரோமானிய ஆளுநர் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடூரமா கொலை செய்யணும்னு திட்டம் தீட்டுறாங்க. ஈசா நபி அவர்களை கொலை செய்ய யூத பாதிரியர்களும் சில அடியாட்களும் ஈசா நபி அவங்க வீட்டுக்கு செல்றாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய தோழர்கள் கிட்ட, உங்கள யாரு என்னை போல தோற்றமளிக்க தயாரா இருக்கீங்க, நீங்க எனக்கு பதிலாக கொல்லப்படுவீர்கள் என்று நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க. மேலும் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீங்கள் இப்போது கொல்லப்பட்டால் என்னோடு சொர்க்கத்துல இருப்பீர்கள் என்றும் சொல்றாங்க. இதை கேட்ட ஒரு இளைஞர் நான் தயாராக இருக்கிறேன்னு சொல்றாங்க. ஈசா நபி அவர்கள் திரும்ப திரும்ப கேட்டு அவர்கிட்ட உறுதி செஞ்சுக்கிறாங்க. இதற்கு பிறகு அல்லாஹ் அந்த இளைஞரை ஈசா நபி அவர்களைப் போலவே உருவத்தை மாற்றினான். இதற்கு பின் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே அவர்களை வானில் உயர்த்தி கொண்டான். இதற்கு பிறகு அந்த பாதிரியர்களும் அடியாட்களும் ஈசா நபி அவர்களுடைய வீட்டுக்கு வந்து அந்த இளைஞரை கைது செய்யறாங்க. அந்த இளைஞர் சிலுவை அறைந்த நிலையில அவரை கொலை செய்யறதுக்காக அவரை துன்புறுத்துற நிலையில கூட்டிக் கொண்டு போகிறார்கள். பிறகு அந்த இளைஞரை மிக கொடூரமான முறையில சிலுவையில அறைந்தபடியே கொலை செஞ்சிடறாங்க. ஈசா நபி அவர்களை அந்த மக்கள் இறந்து விட்டார்கள்னு நினைச்சுக்கிறாங்க. ஈசா நபி அவர்களை அல்லாஹ் வானில் உயர்த்தி கொண்டான். இன்னும் அவர் இறக்கவில்லை என்று அல்லாஹ் கூறினான். மேலும் ஈசா நபி அவர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாள்ல ஈசா நபி அவர்கள் திரும்பவும் இந்த உலகத்துக்கு வருவாங்க. அதற்கு பின்புதான் அவர்கள் மரணிப்பாங்க. தஜ்ஜாலின் கொடுமை தலைவிரித்து ஆடும்போது நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானிலிருந்து இறங்குவார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிரியாவின் தலைநகர் தற்போது டமாஸ்கஸ் என்று அழைக்கப்படும் நகரின் கீழ்ப்பகுதியில் உள்ள வெள்ளை கோபுரத்திற்கு அருகே இறங்குவார். அவரை அல்லாஹ்வின் விரோதி தஜ்ஜால் காணும்போது தண்ணீரில் உப்பு கரைவது போல் கரைந்து போவான். எனினும் ஈசா நபியின் கரத்தால் அல்லாஹ் தஜ்ஜாலை அழிப்பான்.
மரியமின் மகன் ஈசா விரைவில் உங்களுடைய நீதியுள்ள ஆட்சியாளராக இறங்குவார். சிலுவைகளை உடைப்பார், பன்றிகளை கொல்வார், ஜிஸ்யா வரியை ஒழிப்பார். யாரும் தொண்டு பரிசுகளை ஏற்காத அளவிற்கு பணம் மக்களிடம் ஏராளமாக இருக்கும். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யஜூஜ் மஹஜூஜ் என்னும் கொடிய கூட்டத்தை அழித்து பூமியை சுத்தம் செய்திட அல்லாவிடம் பணிந்து வேண்டுவார்கள். அல்லாஹ் அவ்விதமே யஜூஜ் மஹஜூஜ் கூட்டத்தை அழித்து பூமியை சுத்தம் செய்வான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகை மறுமை நாளின் முக்கியமான அடையாளமா திகழுது. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுமை நாளின் போது இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் சந்திப்பாங்க. பிறகு அவர் இஸ்லாத்திற்கு தலைவராக பதவி ஏற்பார். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்லாம் மார்க்கத்திற்காக பல விஷயங்களை செஞ்சாங்க. அவர்கள் மரணிக்காமல் அல்லாஹ் பாதுகாத்து வைத்துள்ளான் என்பது நிதர்சனமான உண்மை. இது போன்ற அனிமேஷன் வீடியோஸ் பார்க்க Islam Universe Animation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச தலைப்பை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. விரைவில் அந்த தலைப்பை அனிமேஷனில் பார்த்து மகிழுங்க.